ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செவக்காத மருதாணியும் செவக்கிறதுக்கு சூப்பரான tips பார்க்கலாமா? மருதாணியை பறிச்சுட்டு அதில் இருக்கிற காஞ்ச தலை, பழுத்த தலை, குச்சின்னு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துடணும். சுத்தம் பண்ணி எடுத்த தலையை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துடணும். இதில் குட்டி குட்டி பூச்சி, தூசி இதெல்லாம் இருக்கும். அதுக்காக இந்த இலையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி தண்ணியே சேர்க்காம அரைச்சி எடுத்துட்டேன். இன்னொரு டைம் சேர்த்தும் போது 4 கிராம்பு, கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக புளி, அப்புறம் காஃபி தூள் அல்லது டீ தூள், இது ரெண்டுல ஏதோ ஒன்று எடுத்துட்டு கொஞ்சமாக லெமன் சாறு பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து இந்த மருதாணியை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்து தண்ணி அதிகமாக சேர்த்திடக்கூடாது. மொத்தமே நான் 1/4 டம்ளர் தண்ணி தான் சேர்த்துனேன். அரைச்ச இந்த மருதாணியை உடனே கையில் வைக்காம ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கலர்லாம் ரிலீஸ் ஆயிரும். அதுக்கப்புறமா தான் மருதாணி வைக்க ஸ்டார்ட் பண்ணும். வைக்கிறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் தைலத்தை அப்ளை பண்ணிக்கிட்டேன். யூக்கலிப்டஸ் தைலம் இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி கையில் தைலத்தை தேய்ச்சிட்டு ஓவர் நைட் வைக்கும்போது கோல்டு பிடிக்காது. பக்கத்துலேயே கொஞ்சமாக சக்கரை தண்ணி கலந்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் டிப் பண்ணி டிப் பண்ணி மருதாணி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி எல்லாம் வைக்கும் போது செவக்காத மருதாணி கூட நல்லா செவப்பா இருக்கும். மருதாணி வைக்கும் போதே இன்னொரு கை செவந்துட்டு வர்றதை பாருங்க. இப்போ ஃபுல்லா மருதாணி வச்சாச்சு. இதுல சர்க்கரையெல்லாம் சேர்த்தி இருக்கிறதுனால நல்லா மருதாணி அப்படியே கையில பிடிச்சிக்கும். ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா செவந்துருச்சு. இதுக்கு மேல கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி அப்படியே விட்டுட்டேன். கழுகவே இல்லை கையை. ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கை வாஷ் பண்ணணும் அப்படின்னா நல்லா செவ செவன் கை செவந்திருக்கும். ஃபர்ஸ்ட் டே கொஞ்சமா செவந்தாலும் போக போக நல்லா கலர் பிடிச்சிருக்கும். இந்த tips பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.